ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக உலக அளவிலே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய விடயம், குறிப்பாக உலகளவிலே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய விடயம் வெனிசுலாவின் மீது அமெரிக்கா மேற்கொண்டிருக்கக்கூடிய படை நடவடிக்கை, அதனுடைய ஆட்சித் தலைவரை கைது செய்திருக்கக்கூடிய விதம், இதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான தரவுகள், இவைதான் இன்றைய உலகத்தை ஆட்டி பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக காணப்படுகிறது. உலகத்தினுடைய பல நாடுகள் இதற்கு எதிராக கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு மாயை இந்த உலகத்தில் கட்டமைத்து வைக்கப்பட்டிருந்தது. அதாவது ஒரு உள்நாட்டினுடைய விவகாரத்தில் இன்னொரு நாடு தலையிட முடியாது என்று சொல்லி, இதற்கு ஐக்கிய நாடுகள் சபை என்ற ஒரு அமைப்பு கடிவாளமாக இருப்பதாகவும் சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் இவை அத்தனையையும் தகர்த்து காட்டியிருக்கிறது அமெரிக்கா. ஒரு நள்ளிரவில் படை நடவடிக்கையின் மூலமாக வெனிசுலாவின் மீது போர் தாக்குதலை மேற்கொண்டு அந்த நாட்டினுடைய அதிபரை கைது செய்து தங்களுடைய நாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறது அமெரிக்கா. இப்போதைய சூழலில் இது எல்லாம் சாத்தியமில்லை என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் வாயடைத்து போயிருக்கிறார்கள். அமெரிக்கா மீளவும் தன்னை உலகத்தினுடைய முன்னணி பலம் வாய்ந்த நாடு என்பதை நிரூபித்திருப்பதாக தன்னைத்தானே புகழாரம் சூட்டியிருக்கிறது. இந்த நிலையில் இடதுசாரியம் பேசுகின்ற அமைப்புகளும் அல்லது அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய நாடுகளும் மிகப்பெரிய அளவிலே கண்டனங்களை சொல்லி வருகிறது. இலங்கை உட்பட அமெரிக்காவுக்கு எதிராக கண்டனங்கள் வளர்த்து வரக்கூடியதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் அமெரிக்கா தன்னுடைய பாட்டிற்கு தன்னுடைய நகர்வுகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஆக இன்றைய நாள் மாத்திரமல்ல, கடந்த 1, 2, 3 நாட்களாக இந்த விவகாரம் என்பது மிகப்பெரிய ஒரு அலையாக மாறி இருக்கிறது. ஆனால் இதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சில விடயங்கள் சரியான முறையில் மக்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டதா அல்லது செய்திகளை அறிந்து கொள்ள விரும்புகின்றவர்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டதா என்ற கேள்விக்கு சரியான பதில் கிடைக்கவில்லை. ஆகவே நாங்கள் சற்று இன்று ஆழமாக விரிவாக இந்த விவகாரங்களை உற்று நோக்கப் போகிறோம். அதாவது அமெரிக்காவினுடைய இந்த படை நடவடிக்கை தொடர்பாகவும், ஏன் அமெரிக்கா வெனிசுலாவின் மீது இந்த நகர்வுகளை மேற்கொண்டது என்பது தொடர்பாகவும், இப்போது உலகத்தினுடைய இடதுசாரிய நாடுகள் சொல்லுகின்ற கண்டனங்களை அமெரிக்கா பெரிதாக எடுத்துக் கொள்ளப் போகிறதா அல்லது உண்மையில் பெட்ரோலியம் மட்டும்தான் இந்த விவகாரத்தில் அமெரிக்கா மேற்கொண்ட நடவடிக்கைக்கான காரணமா, இது தொடர்பாகத்தான் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக உங்களுக்கு ஒரு விடயம் சொல்லிக் கொள்ளலாம். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அண்மைய நாட்களில் சமாதானத்தினுடைய தூதுவர் போல செயற்பட்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், இந்தியா பாகிஸ்தான் யுத்தம், அதே போல இஸ்ரேலுக்கும் வளைகுடா நாடுகளுக்கும் இடையிலான அந்த யுத்தம், இவை எல்லாவற்றிலுமே அமெரிக்கா ஒரு சமாதான தூதுவராக செயற்பட்டதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளுக்கு அழைப்பு விடுத்தார்கள். இரண்டு நாடுகளையும் சமாதானப்படுத்துவதிலே டொனால்ட் ட்ரம்ப் மிக முக்கியமாக செயற்பட்டார். குறிப்பாக காரணம், அந்த ஆண்டுக்கான கடந்த 2025ஆம் ஆண்டிற்கான சமாதானத்திற்கான நோபல் பரிசு தனக்கு கிடைத்துவிட வேண்டும் என்பதற்காக அவர் அப்படியாக செயற்பட்டதாக ஒரு கருத்து இருந்தது. அதை நோக்கியே அவரும் செயற்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் அது கிடைக்கவில்லை. ஆக கிடைக்காத ஒரு நோபல் பரிசு இப்போது ஒரு நாட்டிற்குள் புகுந்து அந்த நாட்டினுடைய ஆட்சித்தலைவரை பிடிக்கின்ற அளவுக்கு அவருக்கு ஒரு வலுவை கொடுத்திருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே இந்த நோபல் பரிசுக்காகத்தான் அவருடைய சமாதான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது கிடைக்கவில்லை என்ற ஏமாற்றம் அல்லது கிடைக்கவில்லை தானே, இனிமேல் என் பொறுத்திருப்பான் என்பது போல தன்னுடைய பாணியை அவர் ஆரம்பித்திருக்கிறார் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். முன்பு எப்போதும் இல்லாதது போல இரண்டாவது ஆட்சி காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவ்வளவு அமைதியினுடைய தூதுவராக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். இந்த விவகாரங்கள் எல்லாம் மிகப்பெரிய புதினமாக பார்க்கப்பட்டிருந்தது. சரி, இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரங்கள் தொடர்பாகவும் வெனிசுலாவின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்பாகவும் ஒரு சில விடயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். குறிப்பாக வெனிசுலாவினுடைய கச்சா எண்ணெயை களவாடுவதுதான் அமெரிக்காவினுடைய நோக்கம் என்று சொல்லி இடதுசாரிய தரப்புகள் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவிற்குள் போதைப் பொருட்களை கடத்துவதாக சொல்லி வெனிசுலாவினுடைய அதிபர் மடுரோவை அமெரிக்காவுக்கு கடத்தி இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். வெனிசுலாவின் மீதான அத்துமீறிய தாக்குதல்கள் நடத்தி அதனுடைய அதிபர் மற்றும் அவரது மனைவியை சட்டவிரோதமாக கடத்தி சென்று சிறைப்படுத்தி இருக்கிறது அமெரிக்கா. இவையெல்லாம் இடதுசாரிய தரப்புகளினுடைய வாதங்களாக காணப்படுகிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஈராக்கில் தொடங்கி லிபியாவில் நீண்டு இப்போது வெனிசுலாவிலே களம் கண்டிருக்கிறது அமெரிக்கா என்று சொல்லி அவர்களுடைய குற்றச்சாட்டு இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வெனிசுலாவினுடைய மக்கள் ஆட்சியாளர்கள் இடதுசாரியர்களாக காணப்படுவதாகவும் தங்களுடைய நாட்டை இவர்கள் முன்னேற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டதாக இடதுசாரிய தரப்புகள் சொல்லுகிறது. ஆனால் சில சர்வதேச ஊடகங்கள் வெனிசுலாவிலே ஒரு சர்வாதிகார ஆட்சி இடம்பெற்றதாகவும் அதன் பின்புதான் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தலையீடு ஏற்பட்டதாகவும் அந்த தலையீடியை தீர்த்து வைப்பதற்காக இப்போது டொனால்ட் ட்ரம்ப் இந்த நகர்வை மேற்கொண்டிருப்பதாகவும் இவர்கள் சொல்லிக் கொள்ளுகிறார்கள். இதில் எது உண்மை என்பதற்கு அப்பால் இன்னும் ஒரு நாட்டினுடைய உள் விவகாரங்களில் இன்னொரு நாடு தலையிட முடியாது. இது காலங்காலமாக ஈழத்தமிழர்கள் விவகாரத்திலே ஈழத்தமிழர்களுக்கு இந்த நாட்டிலே இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கும் கொடூரங்களுக்கும் சொல்லுகின்ற பதிலாக காணப்பட்டது. ஏனைய நாடுகள் இந்த விவகாரத்தில் தலையிட முடியாது என்று சொல்லி. ஆனால் இப்போது அமெரிக்கா இதனை சாத்தியமாக்கி இருக்கிறது. அமெரிக்கா கடந்த பல ஆண்டுகளாக ஈழத்தமிழர்களுக்காக ஐநாவில் தீர்மானங்களை கொண்டு வருகிறது. ஆனால் தனக்கு ஒரு தேவை அல்லது தனக்கு ஒரு கச்சா எண்ணெயினுடைய தேவை அல்லது தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வெனிசுலாவிலே இப்போது தன்னுடைய நகர்வுகளை மேற்கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், நிலையான ஒரு ஆட்சி அமையும் வரை எங்களுடைய ஆளுகைக்குள் தான் இந்த வெனிசுலா இருக்கப் போகிறது என்றும் சொல்லியிருக்கிறார். ஆக இந்த விவகாரத்தை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வது? ஈழத்தமிழர் தரப்பு சரியான தருணத்தில் சரியான விதத்தில் இந்த விவகாரத்தை கையாள வேண்டும் என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாகும். ஆகவே இதனை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறோம், இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம், இப்படியான நிறைய கேள்விகளோடு ஈழத்தமிழர் தரப்பும் நகர வேண்டிய தேவை இருக்குது. இதை தாண்டி நாங்கள் இப்போது இந்த வெனிசுலாவினுடைய சில உலக விவகாரங்கள் தொடர்பாகவும் அமெரிக்காவினுடைய நகர்வுகள் தொடர்பாகவும் பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த வெனிசுலாவினுடைய கச்சா எண்ணெய் சீனா மற்றும் கியூபா, வடகொரியா ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சீனாவினுடைய கச்சா எண்ணெய் இறக்குமதி மீது தாக்குதலாக இது காணப்படுவதாகவும் ஒரு தரப்பு சொல்கிறது. அதாவது சீனாவுக்கு கிடைக்கக்கூடிய கச்சா எண்ணெய்களை தடுப்பது அல்லது அவர்களுடைய இறக்குமதியை நிறுத்துவதுதான் இதனுடைய நோக்கம் என்று சொல்லியும் சில தரப்புகள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். இந்த தாக்குதலின் நோக்கம் இன்னும் மோசமானதாக இருக்க போவதாக சொல்லுகிறார்கள். காரணம், ஈரான் மீதான தாக்குதலுக்கு இது ஒரு அடிப்படையான விடயம் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆக நேரடியாக ஈரானை தாக்குவதை விட இந்த வெனிசுலாவையும் தாக்கி அதனை அபகரித்துக் கொள்வதனூடாக ஈரானின் மீதான தாக்குதலை இலக்குப்படுத்திக் கொள்ள முடியும். அல்லது ஈரானுடைய அதிகாரத்தை கையகப்படுத்துவதற்கு இது ஒரு வலுவான சாத்தியமாக காணப்படும் என்பதையும் சொல்லிக் கொள்ளலாம். இவையெல்லாம் சர்வதேச போரியல் ஆய்வாளர்களுடைய ஆய்வுகளினுடைய முன்னுதாரணமாக, முன்னோட்டமாக காணப்பட்டவை இப்போது கண்முன்னே நிதர்சனமாகிறது. ஆக இப்போது வெனிசுலா கைப்பற்றப்பட்டிருக்கிறது. நாளை ஈரான் மீதான தாக்குதல் இடம்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இதனை தாண்டி இனி கியூபாவிலும் அமெரிக்கா கை வைப்பதற்கான சாத்தியப்பாடுகள் இருப்பதாகவும் பலர் தங்களுடைய கருத்துக்களையும் எண்ணப்பாடுகளையும் தெரிவித்து வருகிறார்கள். இந்த விவகாரம் அமைதியான ஒரு உற்று நோக்கில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் உலகம் ஒரு பரபரப்பான இயங்கிலை கொண்டிருக்கிறது. காரணம், இந்த நகர்வுகள் தொடர்பாக பல்வேறு விதமான அதிருப்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது என்பதனால். குறிப்பாக ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், ஈரானை தாக்கினால் தன்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஹோர்முடஸ் சந்தியை ஈரான் முடக்கும். இதனால் உலகினுடைய 40 60% வீதமான கச்சா எண்ணெய் போக்குவரத்து முடங்கி போகும். அமெரிக்காவினுடைய டொலர் மதிப்பிலும் பாரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உலக அளவில் கச்சா எண்ணெய் நெருக்கடியை உருவாக்கி ஈரான் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அமெரிக்காவால் வளைகுடா நாட்டினுடைய கச்சா எண்ணெய் இல்லாமல் இயங்கி இயலாத ஒரு சூழல் காணப்படுகிறது. ஆகவே இப்போது வெனிசுலாவை கைப்பற்றியதனூடாக வெனிசுலாவினுடைய மிகப்பெரிய வளத்தை தனதுடைமையாக்கியதனால் இந்த அத்தனை விடயங்களும் அர்த்தமற்று போயிருக்கிறது. ஆகவே ஈரான் என்னதான் செய்தாலும் ஈரான் பாதுகாக்க முடியாத ஒரு நிலைப்பாட்டுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். ஈரானின் மீதான தாக்குதலை நடத்த வாய்ப்பு கிடைக்கும். அதாவது ஹோர்முஸ் சந்தியை மூட வைத்து ஈரான் அரசு அமெரிக்காவிற்கு நெருக்கடி தந்து போரை தடுக்க இயலாத ஒரு நிலைமை உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையை மாற்ற வேண்டுமாக இருந்தால் போர்க்களத்தில் சீனா இறங்க வேண்டும். ஏற்கனவே வடகொரியா மூன்றாவது உலக மகா யுத்தம் ஒன்றை அமெரிக்கா ஏற்படுத்தப் போகிறதா என்ற கேள்வியை கேட்டிருக்கக்கூடிய நிலையில் மீளவும் இந்த நிலையை மாற்ற வேண்டுமாக இருந்தால் சீனா களத்திலே இறங்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் சீனா களத்திலே இறங்குமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இதற்கான பதில் சீனாவிடம் மாத்திரம்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் நான் குறிப்பிட்டு சொன்னது போல வெனிசுலாவை நாங்கள் இனிமேல் ஆளப்போகிறோம் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். ஒரு நாட்டுக்குள் நுழைந்து இன்னொரு நாட்டினுடைய படை அந்த நாட்டினுடைய அதிபரை கைது செய்ய முடியுமா? இது பலரினுடைய கேள்வி, பதில் இல்லாமல் இருந்தது. இப்போது இதனை சாதித்து காட்டியிருக்கிறது அமெரிக்கா என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வெனிசுலாவினுடைய அதிபரை கைது செய்தால் ரூபாய் 438 கோடி பரிசு தொகை வழங்கப்படும் என அமெரிக்கா அறிவித்திருந்தது. ஆனால் இந்த முயற்சி கைகூடவில்லை. இறுதியில் டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்டளைப்படி அமெரிக்க படைகள் அதனை சாதித்து காட்டியிருக்கிறார்கள்.
நள்ளிரவு ஒன்றிலே போர் விமானங்கள் மூலமாக வெனிசுலாவினுடைய தலைநகர் கராக்ஸ் தாக்கப்பட்டது. 7 இடங்களில் குண்டுகள் வீசப்பட்டது. அமெரிக்க படைகள் அந்த நாட்டினுடைய அதிபரை கைது செய்திருக்கிறது. இது ஒரு திரைப்படத்தினுடைய காட்சி போல நடந்து முடிந்திருந்தாலும் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு திரைக்கதையாகவும் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஆரம்ப புள்ளியாகவும் உலகத்தினுடைய ஒரு பக்கசார்பான பெரும்பான்மை அரசுகளுடைய மன்றமாக இருந்து கொண்டு சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரல்கள் நசுக்கப்பட்ட வேளைகளில் எல்லாம் அமைதியாக மௌனம் காத்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அஸ்தமனத்திற்கான ஆரம்ப புள்ளியாகவும் இது பார்க்கப்படுகிறது. ஆக இந்த விவகாரங்கள் தொடர்பாக விரிவாக இன்னும் அதிகமாக பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த விடயங்கள் தொடர்பாக இனி வரக்கூடிய நாட்களிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வெனிசுலா மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலுக்கு China, Russia, Iran, Mexico, Colombia, Vietnam, Cuba, Bolivia, Nicaragua, Yemen, Palestine உள்ளிட்ட நாடுகள், அவற்றோடு இலங்கையும் சேர்ந்திருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் ஆயுதங்களுடன் வீதிக்கு வாருங்கள் என்று சொல்லி அந்த நாட்டினுடைய துணை ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருக்கிறார். அதிபர் மதுரோ நமக்கு சொல்லிக் கொடுத்த வேலை திட்டத்தை உடனடியாக செயல்படுத்துங்கள், பாதுகாப்பு அமைச்சரினுடைய அந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றுங்கள், நாட்டின் சொத்துக்களாக உள்ள தங்கத்தையும் பெட்ரோலியமும் பாதுகாக்க வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் வெனிசுலாவில் அவசர நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. உலகத்திலேயே அதிகளவான எண்ணெய் கையிருப்பு இருக்கக்கூடிய நாடு வெனிசுலாவாக காணப்படுகின்றையும் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஆக அங்கிருந்து எடுக்கப்படக்கூடிய கச்சா எண்ணெய் மூலம் கிடைக்கும் பணமே போதுமானதாக இருக்கும் எனவும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். வெனிசுலாவினுடைய அனைத்து எண்ணெய் ஏற்றுமதிகளும் அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய தடை முழுமையாக அமுலிலே இருக்கிறது. அமெரிக்கா கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வெனிசுலா சென்றிருக்கக்கூடிய நிலையில் தடைகள் நீக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெனிசுலா கச்சா எண்ணெயை பயன்படுத்த ட்ரம்ப் விரும்பினாலும் அங்கு உட்கட்டமைப்புகள் சிறப்பாக இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதே போல எண்ணெய் இருப்பு உலகினுடைய மொத்த எண்ணெய் இருப்பில் சுமார் 17%, அதாவது 303 பில்லியன் பீப்பாய்கள் வெனிசுலாவிடம் இருக்கிறது. 1970களில் உலகளவில் அதிக கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்த நாடுகளில் ஒன்றாக வெனிசுலா இருந்தது. அந்த காலகட்டத்தில் தினசரி 3.5 மில்லியன் பீப்பாய்கள் வரை வெனிசுலா உற்பத்தி செய்தது. ஆனால் கடந்த ஆண்டு ஒரு நாளைக்கு சராசரியாக 1.1 மில்லியன் பீப்பாய்களாக குறைந்தது. அதாவது சர்வதேச அளவில் உற்பத்தி செய்யும் கச்சா எண்ணெயில் 1% மட்டுமே தற்போது வெனிசுலாவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இப்படியான ஒரு நிலைமை காணப்படக்கூடிய நிலையில் இன்னும் ஒரு விவகாரத்தையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். அமெரிக்கா இந்தியாவுக்கும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதாவது இந்த மிக நீண்ட முருகல்களில் உருவாக்கி இருக்கக்கூடிய எண்ணெய் விவகாரம், ரஷ்யாவில் இருந்து மேற்கொள்கின்ற எண்ணெய் இறக்குமதிகள் தொடர்பாக சரியான முடிவை இந்தியா எடுக்க வேண்டும் என்று சொல்லியும் அமெரிக்கா இதற்கு மேலும் பார்த்து கொண்டிருக்காது என்கின்ற எச்சரிக்கையையும் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருக்கிறார். ஆகவே இந்தியாவும் இது தொடர்பாக கரிசனை கொள்ளப் போகிறதா என்ற கேள்வியும் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதனையும் கூட சொல்லிக் கொள்ளலாம். தொடர்ந்தும் நாளைய தினமும் மற்றொரு எதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இன்னும் அதிகமான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். அதற்கு முன்பதாக விடைபெறுகின்ற நேரத்தில் ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். இலங்கை என்ற நாடும் அதனுடைய அரசும் வெனிசுலாவின் மீதான தாக்குதல்களை கண்டித்திருக்கிறது. அமெரிக்காவுக்கு எதிராக பல்வேறு கண்டனங்கள், அமெரிக்காவுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றெல்லாம் இலங்கையினுடைய வெளிவிவகார தரப்பும் அதே போல JVP தரப்பும் கருத்துக்களையும் அறிக்கைகளையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கை என்கின்ற நாடு இதையெல்லாம் சொல்லுவதற்கு பொருத்தமானதா? மனித உரிமைகளில் இலங்கை சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறதா? தன்னுடைய உள்நாட்டு சொந்த நாட்டு மக்களை சரியான முறையில் சமத்துவத்தோடு நடத்துகிறதா? நீங்கள் உங்களை இடதுசாரிகள் என்று சொல்லியும் இன்னும் ஒரு இடதுசாரி தாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் குரல் கொடுக்கிறீர்களாக இருந்தால் இடதுசாரிகளினுடைய மனநிலைகளில் தான் நீங்கள் இருக்கிறீர்களா? இந்த நாட்டில் வாழக்கூடிய தமிழ் மக்களுடைய இருப்பு தொடர்பாகவும் அவர்களுடைய வாழிடங்களையும் அபகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த விவகாரங்களை எல்லாம் பேசுவதற்கு பொருத்தமானவர்களா என்ற கேள்வியை மக்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். நன்றி உறவுகளை, நாளை மற்றும் ஒரு அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம். அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.